மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கே அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நமது நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன். அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு
ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
ගරු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමියනි, මේ ගරු මන්ත්‍රීතුමා පොලිස් පහර දීමක් ගැන ප්‍රකාශ කළා. ගරු මන්ත්‍රීතුමනි, පොලිස් පහර දීමක් ගැන ඔබතුමා ප්‍රකාශ කළා කාන්තාවකට පොලිස් පහර දීමක් සිදු වුණයි කියලා. ඔබතුමාට ඒ විස්තර සපයන්න පුළුවන් නම් මං හෙට දිනේ මේ පිළිබඳව පරීක්ෂණයක් කරන්න අවශ්‍ය පියවර ගන්නවා. මොකද එවැනි පහර දීම් අපි අනුමත කරන්නේ නැහැ කිසිසේත්ම පොලිසිය තුල. ඒ පිළිබඳව විස්තර ලබා දෙන මෙන් ඉල්ලා සිටිනවා.
ඒ කවුද දන්නේ? කවුද ඉල්ලන්නේ? ගරු මන්ත්‍රීතුමා.
ஆ, அமைச்சர் அவர்களே, ஆ, ரெலா என்கின்ற இந்த பெண்மணி, ஆ, அமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு, ரெலா என்கின்ற பெண்மணி அ, பெரிய நீலாவணையில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷனிலே அவரோடு அவரது சகோதரங்கள் எல்லோரோடும் சேர்த்து தனிப்பட்ட முறையிலே போலீஸ் ஸ்டேஷனை அடைத்து விட்டு போலீசார் க- அந்த பிள்ளையை, அந்த பெண் பிள்ளையை தகாத முறையில் பேசியதுடன் அந்த பெண் பிள்ளையை துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளிலே அந்த போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பாரதூரமான ஒரு பிள்ளையாக இருக்கின்றது. அந்த பிள்ளையின் மார்பகம், பின்பு பின்புறம் அனைத்திலும் அந்த போலீசார் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த clean srilanka என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். ஆனால் இந்த பிள்ளையை, இந்த பெண் பிள்ளையையும் அவரது சகோதரங்களையும் போலீஸ் நிலையத்தை பூட்டிவிட்டு நீங்கள் இந்த கேவலமான செயற்பாடை இந்த போலீசார் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கான உரிய நடவடிக்கைகளை போலீசார் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சினிமா சினிமாவிலே தான் இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பெரிய நீலாவணை கல்முனையிலே இருக்கின்ற இந்த செயற்பாடு உண்மையாக அது ஒரு பாரதூரமான விடயம்.
ගරු ගරු ආනන්ද විජය ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
මේ ගරු ගරු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමියනි, මේ හැම සිද්ධියක්ම clean srilanka වැඩසටහනට ඈඳ ගන්න කටයුතු කරන්න එපා.
ඈඳගන්න.
මම ඔබතුමාට පොරොන්දු වුණා විස්තර දෙන්න. මං හෙට දිනේම විමර්ශනයක් කරන්න අවශ්‍ය පියවර ගන්නවා. ඒ සම්බන්ධයෙන් සාධාරණ ඉෂ්ට කරන්න අපි මැදිහත් වෙනවා. එහෙම නැතුව මේ හැම දෙයක්ම ගෙනැවිල්ලා මේ clean srilanka වැඩසටහනට මේ බද්ධ කරමින් කතා කරන්න එපා. පහර දීමක් සිද්ධ වුණා නම් අපි ඒක ප්‍රතික්ෂේප කරේ නෑ. ඒ පිළිබඳව විමර්ශනයක් කරලා ඒකට අවශ්‍ය විනය ක්‍රියාමාර්ග ගන්න අපි කඩිනමින්ම මැදිහත් වෙනවා. හෙට දිනේම අපි ඒ සඳහා ක්‍රියාමාර්ග ගන්නම්. ඔබතුමා මේ හැම එකක්ම ගෙනැවිල්ලා clean srilanka වැඩසටහනට මේ මෙතන මේ අනිත් මන්ත්‍රීවරු වගේම ඔබතුමත් ඒ ඒ මට්ටමට වැටෙන්න එපා කියලා මං ඉල්ලීමක් කරනවා. ඔබතුමාගේ ප්‍රශ්නේ මං ඇහුම්කන් දෙනවා.
ගරු
ඒ සඳහා අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නවා. ඒ පිළිබඳව සැකයක් ඇති කරගන්න එපා. සුදුසු ක්‍රියාමාර්ග ගන්නවා. බොහොම ස්තුතියි.
ගරු කෝසල ගරු
மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கே அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நாம் நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த clean srilanka பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன். அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு.
ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்கள் போலீஸ் தாக்குதல் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார். கௌரவ உறுப்பினர் அவர்களே, போலீஸ் தாக்குதல் தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். பெண் ஒருவருக்கு தாக்குதல் இடம்பெற்றதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தொடர்பான தகவல்களை உங்களால் வழங்க முடியுமாக இருந்தால் அது தொடர்பான விசாரணைகளை நாளைய தினமே ஆரம்பிக்க முடியும் என்று கூறுவதுடன் இவ்வாறான விடயங்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, அதுவும் போலீஸ் நிலையத்தினுள் என்று கூறி கூற முனைகிறேன்.
කවුද ඉල්ලන්නේ? ගරු මන්ත්‍රීතුමා. හ්ම්.
ஆ, அமைச்சர் அவர்களே, ஆ, ரெலா என்கின்ற இந்த பெண்மணி, ஆ, அமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு, ரெலா என்கின்ற பெண்மணி அ, பெரிய நீலாவணையில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷனிலே அவரோடு அவரது சகோதரங்கள் எல்லோரோடும் சேர்த்து தனிப்பட்ட முறையிலே போலீஸ் ஸ்டேஷனை அடைத்து விட்டு போலீசார் க- அந்த பிள்ளையை, அந்த பெண் பிள்ளையை தகாத முறையில் பேசியதுடன் அந்த பெண் பிள்ளையை துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளிலே அந்த போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பாரதூரமான ஒரு பிள்ளையாக இருக்கின்றது. அந்த பிள்ளையின் மார்பகம், பின்பு பின்புறம் அனைத்திலும் அந்த போலீசார் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த clean srilanka என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். ஆனால் இந்த பிள்ளையை, இந்த பெண் பிள்ளையையும் அவரது சகோதரங்களையும் போலீஸ் நிலையத்தை பூட்டிவிட்டு நீங்கள் இந்த கேவலமான செயற்பாடை இந்த போலீசார் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கான உரிய நடவடிக்கைகளை போலீசார் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சினிமா சினிமாவிலே தான் இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பெரிய நீலாவணை கல்முனையிலே இருக்கின்ற இந்த செயற்பாடு உண்மையாக அது ஒரு பாரதூரமான விடயம்.
ගරු ගරු ආනන්ද විජය ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
මේ.
கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, அனைத்து விடயங்களையும் clean srilanka நிகழ்ச்சி திட்டங்களுடன் இணைத்துக் கொள்ள வேண்டாம். நான் உங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தேன், தகவல்களை தாருங்கள். அது தொடர்பாக நாளைய தினமே விசாரணைகளை மேற்கொண்டு அது தொடர்பான நியாயத்தை வழங்குவதற்கு நாங்கள் முற்படுவோம் என்று கூறியிருந்தேன். நீங்கள் அனைத்து விடயங்களையும் clean srilanka என்ற நிகழ்ச்சி திட்டத்தினூடாக இணைத்து கதைப்பதை நிவர்த்தி கொள்ளுங்கள். நீங்கள் நான் நீங்கள் கூறியதை நாங்கள் நிராகரிக்கவில்லை. அது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஒழுக்க விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். நாளைய தினமே தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் நீங்கள் clean srilanka என்ற நிகழ்ச்சி திட்டத்தை இணைத்து இதனை கதைப்பனூடாக தவிர்த்துக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது தொடர்பான தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். அது தொடர்பான தகுந்த நடவடிக்கைகளை எடுப்போம் என்று கூறுகின்றேன்.